பண்ணீங்கன்னு சொன்னால் அந்த களம் அதுக்குள்ள வரக்கூடாது. அந்த முனைகளுக்குள்ள வந்து களம் வராத மாதிரி ஒன்று செலக்ட் பண்ணுங்க. களம் வராத இருக்கு, எல்லாமே இருக்கு. ரைட்டா? இதுக்குள்ளால ஒரு மின்னோட்டம் இதுக்குள்ளால போகும். என்ன அப்ப களம் வர்ற மாதிரி எடுத்தீங்கன்னு சொன்னா அந்த களம் வந்தால் E minus IR அல்லது E plus IR ரெண்டு வரலாம். களம் வராட்டி சிம்பிளா வந்து மைனஸ் தவிர பிளஸ் தவிர சும்மா I into capital R போட்டு போயிடலாம். விளங்கிட்டா? ரைட்டா? சரி, அடுத்த விஷயம், நீங்க படிங்க பிள்ளை, சும்மா கூட புறா அதே கேட்டு கொண்டிருக்கான். சரியா? நீங்க படிங்க, நீங்க போற போகலே அதே மாதிரி படிச்சு கொண்டு போங்க. விஷயங்கள் மறந்தா Physics Cube இருக்கு தானே, நான் நோட் பண்ணி விடுவேன். நீங்க வந்த கிளாஸ்ல திரும்ப பார்த்து ரிவிஷன் பண்ணி கொண்டு. ஓமானியோடாக 90 மில்லி ஆம்பியர் ஓட்டம் ஒன்று ஓடும் போது ஓமானியானது முழு அளவிடை திரும்பலை காட்டுகிறது. அத்துடன் 9 வோல்டேஜ் பெட்டி ஒன்றும் நிலைத்த தடை ஒன்றும் படத்தில் காட்டியவாறு தொடுக்கப்பட்டுள்ளது. அளவிடையான முடிவிலிருந்து 0 வரை அளவுபடும் திரும்பல் அரைவாசியாக இருக்கும் போது R1 பெறும். கவனிங்க, ஓமானி இந்த செட்டப் இருக்குதானே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வந்து ஓமானி தொழிற்படுவதற்கு நீங்க எக்ஸ்ட்ராவா ஒரு களம் தொழிற்படுத்துவதற்கு ரிமோட் போட்டா ரிமோட்டுக்குள்ள பேட்டரி போட்டா தானே வேலை செய்யும். அது மாதிரி ஓமானி தொழிற்படுவதற்கு நீங்க எக்ஸ்டர்னலா ஒரு பவர் கொடுக்கணும், பவர் சப்ளை ஒன்று கொடுக்கணும், ஒரு பேட்டரி ஒன்று கொடுக்கணும். ரைட்டா? ரைட். இந்த இடத்துல பேட்டரி ஒன்று கூட்டியிருக்காங்க பாருங்க, அது ஓமானியிலே பேட்டரி கூட்டப்பட்டிருக்கு. எக்ஸ்டர்னலா நீங்க பேட்டரி கூட்டுறல, சரியா? எக்ஸ்டர்னலா கொண்டு போய் போடுற இன்டர்னலா அந்த ஓமானி அமைப்புக்குள்ளேயே ஒரு பேட்டரி ஒன்று கூட்டிருப்பாங்க. பேட்டரி இருந்தால் தான் அந்த ஓமானி வந்து வாசிப்பு காட்டும். வழங்கிதான் சொல்ற விஷயம். ரைட்டா? ரைட். சோ இதுல வந்து காட்டியிருக்காங்க பாருங்க, இது வந்து அளவிட வேண்டியது இல்லை. அந்த அமைப்புடைய இந்த அமைப்புல காட்டியிருக்கிற விஷயம் எல்லாமே அந்த அமைப்புலயே இருக்கு. கல்வனானி அந்த செட்டப்லயே இருக்கு. சரி, அவமானி செட்டப்லயே இருக்கு. நீங்க அளக்க வேண்டிய தடை எங்க கொண்டு வைக்கணும்னு சொன்னா இந்த ஏக்கமா பி கடையில கொண்டு வைக்கணும். அப்ப அவங்க என்ன செய்வாங்கன்னா ஒவ்வொரு தடையா வச்சு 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 அளவு போட்டுட்டு போட்டுருப்பாங்க. இந்த தடையை வச்சா அவ்வளவு, இந்த தடையை வச்சா அவ்வளவு, இந்த தடையை வச்சா அவ்வளவு. கைகிற விஷயம் தானே. ரைட். படிவாகுக்கை செய்திருப்பாங்க. ரைட்டா? படிவாகுக்கை அளவு போடுறது போடுறதுல படிவாகுக்கை செய்தாரு. சோ இந்த இடத்துல நான் கொண்டு எனக்கு தேவையான அளக்கப்பட வேண்டிய தடையை வச்சேன். நீங்க ஸ்டடி சந்திச்சிருப்பீங்க இல்லையா? எக்ஸாம்ல வீடியோ வரலையா?
ரைட். சோ இந்த இடத்துல அப்ப உயர்ந்தபட்ச மின்னோட்டம் எப்போ ஓடும்? ஏ கமா பி கடையில என்ன தடையை தொடுத்தால் உயர்ந்தபட்ச மின்னோட்டம் ஓடும் சொல்லுங்க. ஏ கமா பி கடையில ஒரு தடையோட தொடுக்குறீங்க, அப்ப மேக்சிமம் கரண்ட் ஓடுது. அப்ப ஒரு சுற்றில் மேக்சிமம் கரண்ட் இருக்கணும்னா தடை எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? தடை பூஜ்ஜியமா இருக்கும். அதுக்கிடையில பூஜ்ஜியத்தை தொடுக்கலாம். சுற்றின் தடை எப்படி இருக்கணும்? மினிமமா இருக்கணும். மொத்த மின்னோட்டம் மேக்சிமம் ஆகணும்னு சொன்னால் சுற்றின் தடை மினிமம். சோ இதுல இணைக்கப்படக்கூடிய மினிமம் தடை என்ன? ஏ கமா பி கடையில பூஜ்ஜியம். ரைட். இந்த பூஜ்ஜியத்தை அடைஞ்சீங்கன்னு சொன்னால் இந்த R1 காரணமாக இந்த இடத்துல வாசிப்பு காட்டுவேன். அதாவது ஒன்றும் இல்லை தானே. நார்மலா போடுறேன். இந்த பற்றி இந்த மின்னியக்க விசை E சொல்லி எழுத மட்டும்தான் E சமன் I into R, அவ்வளவுதான். எதுக்கு தொடங்கப்பட போறது? ஆர் ஏபி சொல்லியிருக்கோம். இப்ப அதே இ தான், அதுக்கிடையில நான் ஒரு தடையை கொண்டு வந்து தொடுக்கிறேன். அதே இ தான், அதுல மாற்றம் இல்லை. ஒரு தடையை தொடுக்கிறேன், அந்த தடை தான் கேள்வி. ஆர் அவுட் எப்படி? ஆர் அவுட், சரியா? எக்ஸ்டர்னல் அவுட் என்ற தடை. ஐ பை டூவா வந்து மின்னோட்டம் மாறுதான். மொத்த தடை வந்து ஆர் பிளஸ் ஆர் நோட். இப்ப இது ரெண்டையும் வச்சு முடிவுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் சரியா? சோ ரெண்டு ஆர் ஆர் நோட் சமம். ரைட்டா? சோ ஆர் நோட் சமன் ஆர். ஆர் கண்டுபிடிக்கணும் இனி என்ன? ஆர் நோட் சமன் ஆர் கண்டுபிடிச்சாரு. ஆர் கண்டுபிடிக்கிறதுக்கு எந்த தரவு இருக்கா? 9 வோல்டேஜ் வெற்றி 90 மில்லி ஆம்பியர். 9 வோல்டேஜ் 90 மில்லி ஆம்பியர், ஆர் சமன் 100. விளங்கிதா? அது பாவம் நெய் போட்ட கழிவு ஆன்சர் செக் பண்ணும். டிஸ்கஷன் லைன் சொல்லு, சரியா? சோ இக்கு வந்து 9 வோல்டேஜ் போடுங்க, ஐக்கு வந்து 90 மில்லி ஆம்பியர் போடுங்க, 9 10 மைனஸ் 2 போடுங்க. ஸோ இதில் ஆருக்கான பெருமானம் 100ன்னு சொல்லி வரும். ஆர் அவுட் இன் பெருமானம் சந்திப்பு 100. ரைட்டா? ரெண்டு சமன்பாடு தீர்த்தீங்கன்னா வரும். ரைட்டா? சின்ன பாடம் பிள்ளை, சரியா? பிசிக்ஸும் சரி, எலக்ட்ரிசிட்டி சரி, மெக்கானிக்ஸ் சரி, எல்லாமே மொத்தமா சின்ன விஷயம். உங்களுக்கு தெரியும், அவ்வளவுதான். தெரியாத தெரியப்படுத்தல.